Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் 18ஆம் தேதி, நாளை டிசம்பர் 19ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, விலை குறையுமா விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் விலை அதிகரித்து 12,440 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 99,520 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அதிகரித்து 224 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் வந்து மீண்டும் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லாமல் தான் இருக்குது. அதாவது காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ரேஞ்சில் இருந்ததோ அந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவில் தங்கத்தில் வந்து மூமெண்ட் இல்லை. இருந்தாலும் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. 90.16 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகும்போது நமக்கு 90.40 பைசா அந்த ரேஞ்ச் வரைக்குமே போயிருந்துச்சு. ஸோ இப்போதைய நிலவரப்படி கிட்டத்தட்ட ஒரு 24 பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. சர்வதேச அளவில் பெரிய மூமெண்ட் இல்லாட்டாலும் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு இருக்கிறதுனால நாளை தங்கம் விலையில் ஒரு சிறிய இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராம் வந்து நமக்கு 12,440 ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல, அந்த விலையிலிருந்து ஒரு கிராமுக்கு 10 ரூபாயிலிருந்து 50 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி இருக்குது. நாளைக்கு காலையில் நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை வந்து சர்வதேச அளவில் ஒரு இறக்கத்தில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு ஒரு 20, 24 பைசா கிட்ட இருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலை நாளைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா, ஒரு கிராம் வெள்ளி இன்னைக்கு நமக்கு 224 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருதுல, அந்த 224லேருந்து ஒரு கிராமுக்கு ஒரு 3 ரூபாயிலிருந்து ஒரு 6 ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா நாளைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையிலையுமே ஒரு விலை இறக்கம் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கும். சர்வதேச அளவில் தங்கம் விலையில் பெரிய மூவ்மெண்ட் இல்லை, வெள்ளியோட விலையில் ஒரு இறக்கம் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா, மாற்றங்கள் இருக்குமா அப்படின்ட்டு காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.